ஈரோடு மாவட்டம் அந்தியூரை அடுத்துள்ள ஆப்பக்கூடல் பகுதியில் செயல்பட்டு வரும் கொரோனா சிகிச்சை மையத்தை வீட்டு வசதித்துறை அமைச்சர் க. முத்துசாமி மற்றும் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ஏ ஜி வெங்கடாசலம் ஆகியோர் நேரில் ஆய்வு. ஈரோடு மாவட்டத்தில் கொரோனா நோய் தொற்று பரவல் கிராமப்புறங்களில் அதிகரித்துக் கொண்டு வரும் நிலையில் அந்தியூரை அடுத்துள்ள ஆப்பக்கூடலூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் சிகிச்சை மையம் தொடங்கப்பட்டு நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இன்று திடீர் ஆய்வு மேற்கொண்ட வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை மற்றும் படுக்கை வசதிகள் குறித்து விவரங்களை மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து அத்தானி பேரூராட்சி ஊழியர்களுக்கு அமைச்சர் முத்துசாமி பேரூராட்சி ஊழியர்களுக்கு ஐந்து கிலோ அரிசி பைகளையும் துவங்கி வைத்து வழங்கினார். மேலும் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் இடத்தில் அமைச்சருடன் வந்தவர்கள் யாருமே சமூக இடைவெளியை கடைபிடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னாடி இருப்பாங்க.